Eye Tamil செய்திகள்.
வணக்கம். Eye Tamil டிவியின் பிரதான செய்தி அறிக்கையுடன் இணைந்திருக்கின்றீர்கள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் ரினுபிரியா ராஜ்குமார். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்க பொருட்களுக்கான சில வரிகளை நீக்குவது குறித்து பரிசீலித்து வருவதாக பிரதமர் மார்க் கார்னி அறிவிப்பு. மான்ட்ரியல் நகரில் நடைபெறவுள்ள பிரைட் திருவிழா அணிவகுப்பில் பங்கேற்க இரண்டு யூத குழுக்கள் மீண்டும் அனுமதி. செம்மணி செத்துப்பாத்தி மனித புதைக்குழிகளில் இடுப்பில் தாயத்து மற்றும் செருப்புடன் எலும்புக்கூட்டு தொகுதி மீட்பு. விமான நிலையத்தில் வழங்கப்படும் தற்காலிக சாரதி அனுமதி பத்திர சேவை இருபத்தி நான்கு மணி நேரமும் சேவையில். இந்தியாவின் அனைத்து விமான நிலையங்களுக்கும் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை, உயர்தர பாதுகாப்பில் விமான நிலையங்கள். உலக வரலாற்றில் அதிபயங்கர தாக்குதல் நடைபெற்று இன்றோடு எண்பது ஆண்டுகள் நிறைவு.
தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க பொருட்களுக்கான சில வரிகளை நீக்குவது குறித்து பரிசீலித்து வருவதாக பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார்.
அமெரிக்காவுடனான வர்த்தக போரினால் பாதிக்கப்பட்டுள்ள கனடாவின் தொழிற்துறைகளுக்கு உதவுவதற்காகவே இந்த வரி நீக்கம் குறித்து பரிசீலிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த வர்த்தக போரானது இரு நாடுகளுக்கும் இடையே புதிய பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் கனேடிய அரசாங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்த உலகளாவிய அவதானம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புதிய வரிகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள கனேடிய சாஃப்ட்வுட் லாம்பர் தொழிற்துறையினருக்கு உதவும் வகையில் ஒன்று தசம் இரண்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள புதிய உதவி திட்டத்தை பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார். கனேடிய சாஃப்ட்வுட் லாம்பர் தொழில்துறை தற்போது அமெரிக்க சந்தையை சார்ந்திருப்பதாகவும் அதிலிருந்து அந்த தொழில்துறையை விடுவிப்பதே தனது அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஒட்டாவா விமான நிலையம் அருகே இடம்பெற்ற சிறிய ரக விமான விபத்தில் உயிரிழந்த விமானி ஸ்டீபன் டேசியர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
இந்த விமான விபத்து கடந்த வியாழக்கிழமை நிகழ்ந்தது. கட்டினோ விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட கிரமன் டபுள் ஏ ஃபைவ் ஏ என்ற சிறிய ரக விமானம் புறப்பட்ட அரை மணி நேரத்திற்குள்ளாகவே ரிவர் சைட் டிரைவ் மற்றும் வெஸ்டர்ன் கிளப் சாலை அருகே உள்ள வனப்பகுதியில் விழுந்து நொறுங்கியது. விபத்து நிகழ்ந்த போது அந்த விமானத்தில் டெசியர் மட்டுமே இருந்துள்ளார். விமானத்தின் இணை உரிமையாளராகவும் அவர் இருந்துள்ளார் என்பது போக்குவரத்து பாதுகாப்பு சபையின் பதிவுகள் மூலம் தெரியவந்துள்ளது.
மொன்றியல் நகரில் இடம்பெறவுள்ள பிரைட் திருவிழா அணிவகுப்பில் பங்கேற்க முதல் தடை விதிக்கப்பட்ட இரண்டு யூத குழுக்களுக்கு தற்போது அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.
இந்த முடிவு பலத்த சர்ச்சைகள் மற்றும் பிரைட் அமைப்பின் தலைவர் ராஜினாமா செய்த ஒரு வாரத்திற்கு பிறகு எடுக்கப்பட்டுள்ளது. மான்ட்ரியல் பிரைட் திருவிழாவை நடத்தும் பியட் மான்ட்ரியல் அமைப்பு தனது இணையதளத்தில் வெளியிட்ட அறிக்கையில் அனைத்து சமூகத்தினரும் தங்கள் நிகழ்வுகளில் கலந்து கொள்ள மீண்டும் அழைப்பு விடுப்பதாக தெரிவித்துள்ளது. எந்தவொரு மதத்தையும் சார்ந்த சமூகமானது பாதுகாப்பான சூழலில் தாங்கள் அங்கு வரவேற்கப்பட்டதாக உணர வேண்டும் என்பதை ஃபியட் மொன்றியல் அமைப்பின் விருப்பம் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த முடிவிற்காக யூத சமூகத்தினரிடமும் குறிப்பாக எல்ஜிபிடி கியூ சார்ந்த யூத உறுப்பினர்களிடம் மன்னிப்பு கோருவதாக ஃபியட் மொன்றியல் அமைப்பு தெரிவித்துள்ளது.
மனிடோபா மாகாணத்தில் உள்ள வின்னிபெக் நகரம் கடந்த அறுபத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிக புகைமூட்டத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது.
இந்த கோடை காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு புகை மூட்டத்தின் அளவை கண்காணிக்கும் வானிலை ஆய்வு மையம் வின்னிபெக்கில் முன்னூற்று ஆறு மணித்தியாலங்களாக புகை மூட்டத்தை பதிவு செய்துள்ளது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராம் ஆண்டில் பதிவான முன்னூற்று நான்கு மணித்தியால சாதனையை முறியடித்துள்ளது. இந்த ஆண்டு மனிடோபா மாகாணத்தில் கடந்த மூன்று தசாப்தங்களில் இல்லாத அளவுக்கு கடுமையான காட்டுத்தீ பரவி வருகின்றது. இந்த தீயினால் மனிடோபா மாகாணத்தில் இதுவரை ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ஹெக்டேருக்கு அதிகமான நிலப்பரப்பு எரிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்பான இலங்கை செய்திகள். மன்னார் மதவாச்சி பிரதான வீதியில் முருங்கன் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காற்றாலை மின்கோபுர பாகங்களுடன் காணப்பட்ட பாரிய வாகனங்கள் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் மக்களின் பாரிய எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நூற்றுக்கணக்கான போலீசாருக்கு மத்தியில் பாதுகாப்புடன் சென்றடைந்தது.
குறித்த காற்றாலை மின் கோபுரங்களுக்கான பாகங்களை மன்னார் நகருக்குள் எடுத்து வரக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மன்னார் தள்ளாடி சந்தையில் மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தனர். அதனைத் தொடர்ந்து மறுநாள் திங்கள் மற்றும் செவ்வாய் ஆகிய தினங்களில் மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்து வந்த நிலையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை மன்னார் பஜார் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்களை மூடி மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள இரண்டாம் கட்ட காற்றாலை மின் உற்பத்தி வேலை திட்டம் மற்றும் மன்னார் நகருக்கு கொண்டுவரப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரங்களை கொண்டுவர வேண்டாம் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். குறித்த பகுதியில் நின்ற மக்கள் அவ்விடத்தில் இருந்து சென்ற நிலையில் இன்று புதன்கிழமை அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் நூற்றுக்கணக்கான போலீசார் மற்றும் கலகமடக்கும் போலீசாரின் பாதுகாப்புடன் காற்றாலை மின் கோபுரங்களை ஏற்றிய வாகனம் மன்னாரை நோக்கி சென்றது. குறித்த சம்பவம் மன்னார் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தொன்னூற்றி ஆறு பெரும்பான்மை வாக்குகளால் இலங்கை மின்சார திருத்த சட்டம் மூலம் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது.
இலங்கை மின்சார திருத்த சட்டமூலத்தின் இரண்டாம் மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பு இன்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது. இதன்போது சட்டமூலத்திற்கு ஆதரவாக நூற்று இருபத்தொரு வாக்குகளும் எதிராக இருபத்தைந்து வாக்குகளும் அளிக்கப்பட்டன. அதற்கமைய தொன்னூற்று ஆறு பெரும்பான்மை வாக்குகளால் இலங்கை மின்சார திருத்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைக்குழிகளில் இருந்து இன்றைய தினம் புதிதாக ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மூன்று முற்றாக அகழ்ந்திருக்கப்பட்டுள்ளது.
எலும்புக்கூட்டு தொகுதியொன்று நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை செருப்புடன் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் குறித்த எலும்புக்கூடு அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இடுப்பில் தாயத்து ஒன்றுடன் எலும்புக்கூடு தொகுதியொன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல செருப்பு, தாயத்து, காசு உள்ளிட்ட சான்று பொருட்கள் புதைக்குழிகளில் இருந்து மீட்கப்பட்ட நிலையில் அவை நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் கடந்த பதினாறு நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் அறுபத்தெட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைக்குழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தைந்து நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் முப்பத்தி இரண்டாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த பதினேழு நாட்களாக முன்னெடுக்கப்படும் நிலையில் இன்றைய தினம் வரையில் அறுபத்தெட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக நாற்பத்தொரு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்போது இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மூன்று எலும்புக்கூட்டு தொகுதியுடனுமாக நூற்று முப்பத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் நூற்று நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினத்துடன் அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் எதிர்வரும் பதினான்காம் தேதி குறித்த மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு யாழ் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. அன்றைய தினம் ஸ்கேன் அறிக்கை மற்றும் மண் பரிசோதனை அறிக்கை என்பவை சமர்ப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை அடுத்த கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி அளவில் முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான நடைபயணி போராட்டத்தில் கலந்து கொண்ட மல்லாவி வர்த்தகர்கள், இளைஞர்கள் உள்ளிட்ட பத்தொன்பது பேருக்கு மாங்குள நீதிமன்றினால் அழைப்பாணை வழங்கப்பட்ட நிலையில் குறித்த வழக்கு விசாரணை இன்றைய தினம் மாங்குளம் நீதவான் நீதிமன்றில் இடம்பெற்றது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மூன்றாம் திகதி மார்ச் மாதம் அன்று கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டம் பொத்துவிலில் இருந்து யாழ்ப்பாணம் மாவட்டம் பொலிகண்டியை நோக்கிய பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டது. குறித்த பேரணி மல்லாவி பகுதியில் வருகை தரும் பொழுது மல்லாவி பகுதியில் உள்ள வர்த்தகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், இளைஞர்கள் முதலானவர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்த பத்தொன்பது நபர்கள் மீது மல்லாவி போலீசாரால் வி இருநூற்று இருபத்தி ஒன்பது இருபத்தொன்று இலக்கமிடப்பட்ட வழக்கானது மாங்குளம் நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு இன்றைய தினம் மாங்குளம் நீதிமன்றில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்காளிகள் சார்பாக மல்லாவி போலீசாரும் எதிராளிகள் சார்பில் சட்டத்தரணி வி எஸ் எஸ் தனஞ்சயன் அவர்களும் மேலும் மூன்று சட்டத்தரணிகளும் முன்னிலையாகியிருந்தனர். குறித்த வழக்கில் இது ஒரு அமைதியான பேரணி. பொத்துவிலில் இருந்து பொலிகண்டி வரையான குறித்த போராட்டம் தமிழ் தேசிய இனத்தினுடைய அரசியல் உரிமைகளை வெளிப்படுத்தி நடாத்தப்பட்ட மற்றும் அமைதி வழியில் இடம்பெற்ற பேரணி என்று எதிராளிகள் சார்பில் விண்ணப்பத்தினை மன்றுக்கு சட்டத்தரணிகள் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் குறித்த வழக்கானது எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி முதல் வெளிநாட்டினருக்கு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் திறக்கப்பட்ட கரும பீடம் வழியாக நூற்றி இருபது வெளிநாட்டினருக்கு சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார்.
கனரக வாகன சாரதி அனுமதி பத்திரங்களை பெற வெளிநாட்டினரிடமிருந்து அதிகளவான கோரிக்கை இருக்கும் நிலையில் அவ்வாறு அனுமதி பத்திரம் வழங்கப்படாது என்றும் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சுற்றுலாவை ஊக்குவிக்கவும் சுற்றுலா பயணிகளுக்கு ஏற்படும் சிரமத்தை தடுக்கவும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் இலங்கையில் உள்ள கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தற்காலிக அனுமதிகளை வழங்க கருமபீடத்தை திறந்துள்ளோம். இது இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும். கோரிக்கைகள் முன்வைத்தாலும் சில அனுமதிகளை வழங்க முடியாது. குறிப்பாக முச்சக்கர வண்டிகள் மற்றும் கனரக வாகனங்களை செலுத்த நாங்கள் அனுமதிப்பதில்லை. அத்தகைய கோரிக்கைகள் நிராகரிக்கப்படுகின்றன என தெரிவித்துள்ள அவர், வெளிநாட்டினரின் விசா காலத்தின் அடிப்படையில் இரண்டு மாதம் முதல் ஐந்து மாதங்கள் வரை விசா அனுமதி பத்திரம் மற்றும் சாரதி அனுமதி பத்திரங்களின் செல்லுபடியாகும் காலத்திற்கு அமைய தற்காலிக அனுமதி வழங்கப்படுகின்றது. மேலும் நாங்கள் ஒரு நிரந்தர அனுமதியை வழங்குகின்றோம். நாங்கள் விமான நிலையத்தில் அதை வழங்குவதில்லை. வழக்கம் போல் இது வெரஹர அலுவலகத்தில் செய்யப்படுகின்றது என தெரிவித்தார்.
தொடர்பான இந்திய செய்திகள். இந்தியாவில் பயங்கரவாத அச்சுறுத்தல் குறித்து உளவுத்துறையின் எச்சரிக்கையை தொடர்ந்து இந்தியாவின் அனைத்து விமான நிலையங்களுக்கும் அதிகபட்ச எச்சரிக்கை நிலையில் உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் எதிர்வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை சாத்தியமான அச்சுறுத்தல்களுக்கான இந்திய உளவுத்துறை தகவல்களை கருத்தில் கொண்டு இந்திய சிவில் விமான பாதுகாப்பு பணியகம் இந்த உயர்தர பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் கீழ் விமான நிலையங்கள், ஓடுபாதைகள், ஹெலிகாப்டர் தளங்கள், விமான பயிற்சி நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து விமான நிறுவல்களிலும் மேம்பட்ட கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு முயற்சிகள் அமல்படுத்தப்பட்டுள்ளன.
தொடர்பான சர்வதேச செய்திகள். காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஹமாஸிடம் பிணை கைதிகளாக சிக்கியுள்ள இஸ்ரேலியர்களை மீட்பதற்கு காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பதே தீர்வு என்று இன்னும் சில நாட்களில் நடைபெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் நெத்தன்யாகு முன்மொழிய போவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் ராணுவ அதிகாரிகள் பதவி விலகிக் கொள்ளலாம் என்று நெத்தன்யாகு கூறியிருப்பதாகவும் நம்ப தகுந்தவர்களிடமிருந்து செய்திகள் வெளியாகியுள்ளன. மேலும் காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க இஸ்ரேல் முயன்றால் சர்வதேச வல்லாதிக்க நாடுகளிலிருந்து கடும் எதிர்ப்பு எழும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரிட்டன், பிரான்ஸ், கனடா உள்ளிட்ட நாடுகள் காசா மீதான போரை நிறுத்த இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உலக வரலாற்றில் அதிபயங்கர தாக்குதல் நடைபெற்று இன்றுடன் எண்பது ஆண்டுகள் நிறைவடைகின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் திகதி காலை சுமார் எட்டு மணியளவில் ஜப்பானின் ஹிரோஷிமா நகரத்தின் மீது அமெரிக்க விமானம் லிட்டில் பாய் என்ற அணுகுண்டை வீசியது. இத்தாக்குதலில் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் இறந்தனர். அப்பகுதியில் வசித்தவர்களில் மூன்றில் ஒரு பங்கினர் உயிரிழந்தனர். இது மட்டுமல்லாமல் கதிர்வீச்சின் தாக்கம் இன்று வரை மக்களை தலைமுறை தலைமுறையாக பாதித்து வருகிறது. புற்றுநோய் உட்பட பல நோய்களின் பிடியில் மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அணுகுண்டின் கோர முகத்தை உலகிற்கு முதன் முதலாக காட்டிய நிகழ்வு இது என்பது குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து ஆறு நாட்களுக்கு பின் ஜப்பானிய படைகள் சரணடைந்த நிலையில் இரண்டாம் உலக போர் முடிவுக்கு வந்தது. அணுசக்தி என்பது இருமுனை கத்தி போன்றது என்பதை உலகம் உணர்ந்து எண்பது ஆண்டுகள் ஆகின்றது. ஆனாலும் இன்னும் அணுகுண்டுகளின் எண்ணிக்கை அதிகரித்தே வருகின்றது. அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா, பாகிஸ்தான் உட்பட ஒன்பது நாடுகளிடம் சுமார் பத்தாயிரம் அணுகுண்டுகள் உள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் ஐ தமிழ் டிவியின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. அடுத்த பிரதான செய்தி அறிக்கையினை நாளைய தினம் எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot I Tamil news dot com என்ற இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். வணக்கம்.
Eye Tamil செய்திகள்.